எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா.
இன்று நான் வாழும் வாழ்வு நீ கொடுத்தது, இறைவா நீ மனம் கனிந்து பிட்சையிட்டது. இன்று நான் வாழும் வாழ்வு நீ கொடுத்தது, இறைவா நீ மனம் கனிந்து பிட்சையிட்டது. அன்று செய்த தவமோ என்னை அருகிழுத்தது, அன்பு கரங்கள் என்னை சுற்றியே வளைத்தது. அன்று செய்த தவமோ என்னை அருகிழுத்தது, அன்பு கரங்கள் என்னை சுற்றியே வளைத்தது. இன்று நான் வாழும் வாழ்வு நீ கொடுத்தது, நீ கொடுத்தது. நன்றி சொல்ல நாவில் பல வார்த்தை எழும்பது, உன்னில் நனைந்து விட்ட காரணத்தால் தழுதழுக்குது. நன்றி சொல்ல நாவில் பல வார்த்தை எழும்பது, உன்னில் நனைந்து விட்ட காரணத்தால் தழுதழுக்குது. தொன்று தொட்டு வந்த பந்தம் தான் அழைக்குது, தொய்ந்து கிடந்த என் மனத்தை நேர் நிமிர்த்தது. தொன்று தொட்டு வந்த பந்தம் தான் அழைக்குது, தொய்ந்து கிடந்த என் மனத்தை நேர் நிமிர்த்தது. இன்று நான் வாழும் வாழ்வு நீ கொடுத்தது, நீ கொடுத்தது. சென்ற கோயில் எல்லாம் உன் முகம் சிரித்தது, சேவடியின் கருணை மனம் நெகிழ வைத்தது. சென்ற கோயில் எல்லாம் உன் முகம் சிரித்தது, சேவடியின் கருணை மனம் நெகிழ வைத்தது. கன்று போல ஓடி வந்தன் கைகள் கோர்த்தது, காட்சியெல்லாம் உன் முகம்தானே தெரிந்தது. கன்று போல ஓடி வந்தன் கைகள் கோர்த்தது, காட்சியெல்லாம் உன் முகம்தானே தெரிந்தது. இன்று நான் வாழும் வாழ்வு நீ கொடுத்தது, நீ கொடுத்தது.
பண்பு புரிந்த மனம் வறிய பாலையானது, பகவான் உன் அருளால் பசுஞ்சோலையானது. பண்பு புரிந்த மனம் வறிய பாலையானது, பகவான் உன் அருளால் பசுஞ்சோலையானது. வன்முறைகள் செய்த வினை போய் ஒழிந்தது, வானமோடு மண்ணும் அதன் சாட்சியானது. வன்முறைகள் செய்த வினை போய் ஒழிந்தது, வானமோடு மண்ணும் அதன் சாட்சியானது. இன்று நான் வாழும் வாழ்வு நீ கொடுத்தது, நீ கொடுத்தது. கண்ணிரண்டும் பெருக்கிய நீர் கடலை வென்றது, உன் காலடியை நனைத்ததாலே தீர்த்தமானது. கண்ணிரண்டும் பெருக்கிய நீர் கடலை வென்றது, உன் காலடியை நனைத்ததாலே தீர்த்தமானது. விண்ணளந்த பாதம் எதிரில் நின்றிருக்குது, அதில் வீழ்ந்த மனம் திரும்பி வரவே மறுக்குது. விண்ணளந்த பாதம் எதிரில் நின்றிருக்குது, அதில் வீழ்ந்த மனம் திரும்பி வரவே மறுக்குது. இன்று நான் வாழும் வாழ்வு நீ கொடுத்தது, இறைவா நீ மனம் கனிந்து பிட்சையிட்டது. அன்று செய்த தவமோ என்னை அருகிழுத்தது, அன்பு கரங்கள் என்னை சுற்றியே வளைத்தது. இன்று நான் வாழும் வாழ்வு நீ கொடுத்தது, நீ கொடுத்தது.